ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தட்டக்காய் பொரியல். அதுக்கு தட்டக்காய் வந்து கொஞ்சமாக வாங்கியிருக்கிறேன், கால் கிலோ. இதை நல்லா தண்ணியில் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா இதை எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தட்டக்காயை நம்ம குட்டி குட்டியாக எடுத்து கட் பண்ணியாச்சு. அப்புறமா பல்லாரி ஒன்று பெருசாக எடுத்து கட் பண்ணியிருக்கிறேன். நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததுமே நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தட்டக்காயை சேர்த்துக்கலாம். தட்டக்காய் பொரியல் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம காயை கட் பண்ணி வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் நேரம் வதங்குற வரைக்கும் தான் டைம் ஆகும். அப்புறமா ரொம்ப ஈஸி தான். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து தேங்காய் தூள் போட்டால் நம்ம பொரியல் ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். காய் வதங்கட்டும். நம்ம இதில் இப்போது கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சால்ட் சேர்த்துக்கோங்க. இந்த காயை நம்ம தண்ணிலாம் ஊற்றி வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுப்பை நம்ம ஸ்லோவாக வச்சு விட்டாலே போதும். மீடியம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா அழகாக வெந்துடும். பார்த்திங்கன்னா இப்போவுமே கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. காய் நம்ம குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சுருங்கிரும். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். குறைச்சி வச்சுட்டு தாங்க போட்டிருக்கிறேன். அப்பப்போ எடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் எடுத்து கட் பண்ணி கொஞ்சம் ஜீரகம் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக காரத்துக்காக தனி மிளகாத்தூள் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பச்சை மிளகாய் எதுவுமே நம்ம சேர்க்கலை. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்கும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்றால மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
மிளகாத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். பார்க்குறதுக்கு கலர் மாறலை, அதனால் நம்ம நிறையா போடலான்னு போட்டுறாதீங்க, பயங்கர காரமாக வந்துடும். லைட்டாக ஆட் பண்ணாலே போதும், நல்லாயிருக்கும் இந்த பொரியல். அவ்வளோதான், நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு இருக்கட்டும். நம்ம சேர்த்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஜீரக துருவலை கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்குறேனுங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு லைட்டாக ஒரு பெரட்டல், அவ்வளோதான். ரொம்பலாம் ஹீட் ஆகக்கூடாது. அவ்வளோதாங்க, நம்ம டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரச சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதம் எல்லாத்துக்குமே ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள்.
ரெடியான பொரியலில் ஒரு பவுலில் எடுத்து மாற்றியாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம தட்டக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Very simple, very tasty. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.